ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லினோட பேரண்ட்ஸ், அதாவது ஜாக்லினோட அம்மா, அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வராங்க. அதில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட், ஒரு பாய் ஃப்ரெண்ட். ஆக்சுவலி இந்த பாய் ஃப்ரெண்டு தான் அவங்களோட லவர் அப்படிங்கிற மாதிரி டாக் வெளியில் போகுது. ஸோ அவங்க ஸ்பெஷலாக வந்து கேமரா முன்னாடி கேட்டிருப்பாங்க, என்னோடய அம்மா வருவாங்கன்னு தெரியும், அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்களை அனுப்பிச்சி வைங்க, என் ஃப்ரெண்டு யாருங்கிறது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு அனுப்பிச்சி வைங்க, அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க கேமராவில். ஸோ அந்த ஃப்ரெண்டு ஸ்பெஷல் ஃப்ரெண்டு தான் வந்திருப்பார். ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இங்கே ஹாலிடே சீசன்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் உங்களோட ஹாலிடேஸை எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே கைஸ், இப்போ கண்டென்ட்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஜாக்லினோட அவங்க அம்மா வரும்போது சாங் பார்த்தீங்கன்னா M M Kumaran son of Mahalakshmi இருக்கும் இல்லைங்களா, அந்த படத்துலேருந்து தான் அந்த பாட்டு போடுவாங்க. தாலாட்டும் தாயே நீயே தோழன் நீயே அப்படிங்கிற மாதிரி அந்த சாங் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அந்த சாங் போட்டுனே தெரிஞ்சு போச்சு மோஸ்ட்லி ஜாக்லினோட வீட்டிலேருந்து தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க அம்மா வருவாங்க. அவங்க அம்மா வந்தோடனே பார்த்தீங்கன்னா தீபக்கை வந்து அப்ரிஷியேட்டும் பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல லைட்டாக கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் வந்து கார்னர் பண்ண மாதிரியும் இருக்கும். அதை வந்து நம்மளுக்கு ஒன் ஹவரில் காட்டலை. ஏன்னா ஜாக்லினை வந்து காலில் விழுந்து சாரி கேட்க வச்சது தீபக் அருண் ரெண்டு பேரும் தான் அப்படின்னாலுமே அதுக்கு தீபக்கோட பார்ட்டு முக்கியம். அருண் தான் அதை ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னாலுமே தீபக் தான் அதுக்கான ஒரு விதையை போட்டது அப்படிங்கிறதுல அவங்க அம்மா கொஞ்சம் வருத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஃப்ரெண்டுக்குமே இருக்க அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிற அவங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க ஸ்பெஷல் ஃப்ரெண்டோ ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அடிக்கடி ஜாக்லினோட வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீ அழாத ஜாக்லின், நீ அழும்போது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, நீ ஏன் அழுதுகிட்டே இருக்க, நீ நல்லா ஸ்ட்ராங்காக விளையாடுற, உன் மேலே என்ன தப்பு இருக்குன்னு நீ அழுதுகிட்டே இருக்க, இனிமேல் அழாமல் கேம் ஆடு அப்படின்றதான் திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணிவிட்டு சொல்லிட்டு போவாங்க. அப்படி அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து அவங்க உள்ளே வரும்போதே வந்து எல்லோரும் வார்ம் welcome கொடுப்பாங்க. ஜாக்லின்லாம் ரொம்ப அழுதுருவாங்க. அவங்க வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு கேட்ட கேள்வி, அவங்க தெலுங்கில் தான் பேசுகிறாங்க, கேட்ட கேள்வி எல்லாமே கரெக்டாக இருக்கா, வெளில ஏதாவது தப்பாக போகுதா, சொல்லுமா சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி தெலுங்கில் தான் கேட்பாங்க. எல்லாம் சரியாக தானே இருக்குது, இது ஏதாவது நான் தப்பாக விளையாடுறேனா, தப்பாக செய்கிறேனா, சொல்லுமா சொல்லுமான்னு தான் வந்தோடனே அதை தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க, வெளில எப்படி போகுது அப்படிங்கிற அந்த ப்ரெஷரில். அவங்க அம்மா இல்லை எல்லாம் நல்லா தான் இருக்குது, எல்லாம் ஓகே தான், எதுவும் தப்பு பண்ணல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் முதல்ல அவங்கள செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து உட்காந்து கூலாக பேசுவாங்க. அப்போ வந்து பர்சனலாக பேசும்போதுமே அவங்க ஜாக்லினோட ஃப்ரெண்ட் ஆகட்டும், அவங்களோட அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகட்டும், அந்த ஸ்பெஷல் ஃப்ரெண்ட் ஆகட்டும், எல்லாருமே. இதில் வந்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளில வந்தோடனே வந்து அன்றைக்கி கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் அப்படிங்கிறதுனால கிறிஸ்மஸ் தாத்தா வேஷத்தில் தான் வந்து அவங்களோட ஸ்பெஷல் ஃப்ரெண்டு இருப்பார். அவர் பேர் யுவராஜ் போல். ஆனால் அவர் கிரிக்கெட்டர் கிடையாது, ஆனால் கிரிக்கெட்டர் யுவராஜ் அப்படிங்கிறதுனால கிரிக்கெட்டர் அப்படின்னு அவங்க கூப்பிட்றாங்க, பேர் சொல்லாமல் கிரிக்கெட்டர் அப்படின்னு. இது வந்து வெளில வந்து யார் வராங்க, அவங்க அம்மாவை ஹக் பண்ணிவிடுவார். கூட அவங்க ஃப்ரெண்டு, அந்த கேர்ள் ஃப்ரெண்டு வந்திருப்பாங்க. அவங்களே ஹக் பண்ணிட்டு எல்லாம் பண்ணும்போது இந்த சைடில் கிறிஸ்மஸ் அந்த செலிப்ரேஷன் பிக் பாஸ் வீட்டில் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, சைடில் அங்கே அந்த கிறிஸ்மஸ் தாத்தா சாண்டா கிளாஸ் மாதிரி வந்து அவர் ட்ரெஸ் பண்ணியிருப்பார். அவரோட ஸ்பெஷல் ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு வந்து ஜாக்லின் பார்த்தோன்னே அவர் அவங்க தம்பி நினச்சிருவாங்க போல். அந்த ஹைட்டு எல்லாம் பார்க்க உங்கள் தம்பி மாதிரி இருக்கும் அப்படின்னு அப்புறம் கிட்ட போயிட்டு பண்ணுவேன், நீ ஏன் நீ எப்படிடா வந்த, நீ ஏன்டா வந்த அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்போ தான் வந்து அவர் சொல்வார், நீ தானே கேமராவில் வர சொன்ன, ஸ்ப்ரே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, அந்த ஃப்ரெண்டை அனுப்புவீங்க அப்படின்ட்டு. அப்படின்னும் போது இது உங்கள் வீட்டுக்கெல்லாம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. அதெல்லாம் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லுவார் அவர். அது க்யூட்டாக இருக்கும் அந்த மூமெண்ட்ஸு. ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து உள்ளே உட்காந்து எல்லாம் போய் பேச ஆரம்பிப்பாங்க, எல்லார் கேமும் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிற மாதிரி, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல திருப்பி திருப்பி அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டும் சரி, அவங்களோட அந்த ஸ்பெஷல் ஃப்ரெண்டும் சரி, அவங்க அம்மாவும் சரி, ஏன் அழுதுகிட்டே இருக்க இப்போ நீ எது, அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கேட்பாங்க, நீ என்ன இப்போ ஏதாவது தப்பு பண்ணியா நீ அப்படின்னு. இல்லை நான் சரியாக தான் ஆடிட்டு இருக்கேன் அப்படி. அப்புறம் எதுக்கு அழற, நீ சரியாக தான் இருக்கேன்னு உனக்கு தெரியுது இல்லை, நீ கிளாரிட்டியோட சூப்பராக தான் ஆடுற, அப்புறம் எதுக்கு நீ அழுதுகிட்டே இருக்க அழுதுகிட்டே இருக்க அப்படின்னும் போது, இல்லை எனக்கு இந்த வீட்டில் நான் வெண்ட் அவுட் பண்ணணும்னா எனக்கு இருக்கிற ஒரே வழி அதுதான், என்னை வந்து எல்லாரும் ஒஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கூட கிடைக்க மாட்டேங்குது, ஒஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களே தவிர நான் எல்லாரையும் பாராட்டுறது, யாராவது நல்லது செஞ்சால் பாராட்டுறது, அப்ரிஷியேட் பண்ணுறது, பெஸ்ட்லாம் கொடுக்குறேன், பட் ஆனால் எனக்கு யாரும் அதை கொடுக்க மாட்டுறாங்க. அதுவும் பன்னெண்டு வாரம் என்ன நாமினேஷனில் கண்டினியூஸாக போடுறாங்க ஒரு ஒரு வாரமும். அப்போ எனக்கு அந்த ப்ரெஷர்னு வரும்போது நான் இது அது எப்படி வெண்ட் அவுட் பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் அந்த அழுதுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு திருப்பி கம்பேக் கொடுக்குறேன் அப்படின்வாங்க. உங்கள் ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லும்போது அதுதான் சூப்பர், நீ எப்படி வந்து எவ்வளோ டவுனாக ஃபீல் ஆனாலும் வீக்கெண்ட்லேயே ஆகட்டும் நாமினேஷன் ப்ராசஸ்லேயே ஆகட்டும் டவுனாக ஃபீல் ஃபீல் ஆனாலும் டக்குன்னு ஒரு கம்பேக் கொடுக்குறல, அதான் உன்னோட ஸ்பெஷல் Jaq. இத்தனையும் நீ டுவெல் வீக்ஸ் நாமினேஷன் வர நீ ஃபீல் பண்ணுற, நீ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியே பண்ணியிருக்க டுவெல் வீக் நாமினேஷனில். இதுக்கு முன்னாடி ஜூலிலாம் வந்து லெவன் வீக்ஸ் வந்திருப்பாங்க போல கண்டினியூஸ் நாமினேஷனில். நான் ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் கூட ஒரு வாட்டி சொல்லியிருப்பேன், லெவன் வீக் நாமினேஷன் வந்து ஈக்குவல் பண்ணியிருக்காங்க அந்த ரெக்கார்டு அப்படின்னு. ஆக்சுவலி இப்போ டுவெல் வந்து இவங்க அதை பீக்கில் கொண்டு வந்திருக்காங்க, ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்டினியூஸ் டுவெல் வீக்ஸ் நாமினேஷன் அதுக்கான டிசர்விங் தான் அந்த ரெட் கார்பெட் அப்படிங்கிற விஷயமும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே சொல்லுவாங்க. அதுக்கே நீ ரெட் கார்பெட்டுக்கு எதுக்கு அழுத, ஆனால் இல்லை அது இது வரைக்கும் அது நெகட்டிவ் அப்படி இப்படின்னும் போது எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னா, அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, நீ டுவெல் வீக்ஸ் நாமினேஷனில் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்க, அது அந்த டாஸ்க் எதுக்கு கொடுத்தாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டன்னு தானே சொன்னாங்க, அப்போ நீ புரிஞ்சுக்க வேணாமா, மக்கள் உனக்கு கொடுக்குறாங்க ஆசைப்படுறாங்க, நீ அதுக்கு டிசர்விங் அப்படின்னும் போது அது ப்ளஸ் தானே தவிர நீ அதுக்கு ஃபீல் பண்ண வேண்டியதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாகவே ஸ்போர்ட்டிவாக மோட்டிவேஷன்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்துட்டு எல்லாரும் உன்னை வந்து உன்னை யாரும் அப்ரிஷியேட் பண்ண மாட்றாங்க, இல்லைன்னா உன்னை பெஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டாங்கன்னா எப்படி சொல்லுவாங்க, நீ ஒரு டஃப்பாக இருக்க அப்படின்னும் போது உன்னை அப்படி தானே கார்னர் பண்ணுவாங்க அப்படிங்கிற அழகான விளக்கத்தையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சொல்கிறாங்க, அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறேன்ல, த ஏதாவது கரெக்டாக பண்ணால் அப்ரிஷியேட் பண்ணுறேன்ல சொல்கிறேன்ல அப்படின்னு கேட்கும்போது அது உன்னோட குணம், உன்ன மாதிரி எல்லாரும் இருப்பாங்களா, எல்லாரும் ஜாக்லின் ஆக முடியுமா அப்படின்னு இவங்களோட எல்லா விஷயத்துக்கான ஜெஃப்ரியும் இதே தான் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னார். ஆனால் அவர் ஒன்றுமே சரியாக பண்ணாமல் சொன்னதுக்கும் இவங்க இவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த ஒரு ஸ்டபனாக நின்று இந்த இடத்துக்கு வந்ததுக்கு இவங்க பேசுறதுலையும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டு பேருமே அவங்களோட ஃபீலிங்ஸ் தான் ஷேர் பண்ணாங்கன்னாலுமே இது இந்த ஃபீலிங்ஸில் இருக்கிற ஃபேர்னஸ், இந்த ஃபீலிங்ஸில் இருக்க ஒரு நிஜமாகவே ஒரு புரிதல், அந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் உண்மை அப்படிங்கிற பட்சத்தில் ஜெஃப்ரிக்கான விஷயத்தில் அவர் என்னமோ தள்ளிட்டு வந்துட்டார், லக்கில் பன்னெண்டு வாரம் அப்படின்னு தான் சொல்லணும். நியாயமாக பார்த்தா அந்த பன்னெண்டு வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் சாச்சனா கூட டிசர்விங்னு சொல்லலாம். இப்போ ஒரு மூணு நாலு வாரமாக ஆடுற ஜெஃப்ரி ஆடுற கேமுக்கு அது பெருசாக அவர் இருந்ததை விட சாச்சனாவே இருந்திருக்கலாமா அப்படின்னு தான் தோணுது. பட் ஆனால் ஆப்வியஸாக ஜெஃப்ரி ஜாக்லின் நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது. ஜாக்லின் வேறு லெவல் வேறு லெவல் தான், ஹேட்ஸ் ஆஃப் டு ஜாக்லின் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது அவங்க அம்மாவுக்கு ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக கண்டிப்பாக இருந்திருக்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே சொன்னது, இதுக்கு மேலே நீ அழவே கூடாது, அழாம ஆடணும் அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, அவங்களும் சொல்கிறாங்க. இந்த இடத்துல உள்ள வந்து லிவிங் ஏரியாவில் வந்து யாருக்காச்சும் வந்து ஏதாச்சும் அதை முரண்பாடு இருந்தால் பேசலாம் அப்படின்னு பிக் பாஸ் டாஸ்க் கொடுக்கும்போது வந்துட்டு உடனே வந்து ஜாக்லின் ஃபஸ்ட்டே சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி எதாவது இருந்தால் பாசிட்டிவாக சொல்லு பாசிட்டிவாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் இருக்கிறத சொல்லணும்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்ல வேண்டியது யாரை ஃபஸ்ட்டுக்கு சொல்கிறாங்கன்னா ஜெஃப்ரியை தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஜெஃப்ரியோட அம்மா வந்து ஜாக்லினை சொன்னாங்க இல்லைங்களா? ஸோ ஜாக்லினோட அம்மா கண்டிப்பாக ஜெஃப்ரியை சொல்லி ஆகணும். இது ஒரே நாள் வரதுனால பேசி வச்சுட்டு வராங்களா இல்லை வந்து நிஜமாவே பிக் பாஸ் வந்து அதை பிளான் பண்ணி தான் ஸ்கிரிப்டடாக அனுப்புகிறாரா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஜெஃப்ரியை தான் சொல்கிறாங்க, ஜெஃப்ரி நீ இந்த மாதிரி வந்து நீ பின்னாடி போய் வந்து பேசுகிறது செய்கிறது, ஜாக்லின் இப்படி அப்படின்னு பேசுகிறது வந்து அது வந்து சரியில்லை, அது கேமுக்காக தான் பண்ணுற அப்படின்னாலும் எங்களுக்கு அது ஹர்ட் ஆகுது, அவள் நிஜமாகவே ஃப்ரெண்ட்ஷிப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவ தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டும் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி பேசணுன்னா ஜாக்லின் அவங்க சொல்கிறாங்க, சரி நீ சொல்லு அப்படின்னும் போது ஜெக் ஜாஃப் ஜாக்லினோட அந்த கேர்ள் ஃப்ரெண்டும் சொல்கிறாங்க, நிஜமாகவே ஜாக்லின் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக நிற்கிறவ தான், எந்த டைம் என்ன ஃபோன் பண்ணாலும் எப்படி இருந்தாலும் வந்து அவள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக என்ன வேணால் செய்வாள். அதே மாதிரி ஜெஃப்ரி உன்னை வந்து அவள் வந்து தம்பியாக தான் பார்க்குறா, கண்டிப்பாக உன்னை வந்து அவள் தம்பியாக தான் பார்க்குறா, நீ எப்படின்னு தெரியல, பட் ஆனால் அவள் தம்பியாக தான் பார்த்தா அந்த நிஜமாக தான் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து அவ உண்மையாக இருக்கா. அப்படி இருக்கிற பட்சத்தில் பின்னாடி போய் வந்து அதாவது நிறைய இடத்துல ஜாக்லின் பற்றி பின்னாடி பேசியிருப்பார் ஜெஃப்ரி இல்லைங்களா? ஸோ அது வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு, அது பார்த்துக்கோ அப்படின்னும் போது அப்போ தான் ஜாக்லின்கே தெரியும் ஜெஃப்ரி தன்னை பற்றி பேசியிருக்கிறது அப்படின்னு. உடனே ஜெஃப்ரி ரொம்ப நல்ல விதமாக நான் தெரிஞ்சு பண்ணணும் தெரியாமல் பண்ணணும், ஆனால் உங்களுக்கு அது ஹர்ட் ஆயிருக்குன்னா சாரி அப்படிங்கிற மாதிரி இவர் நல்லா தெரிஞ்சு கிளியராக பிளான் பண்ணி புரிஞ்சு தான் பண்ணார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அங்கே ரொம்ப நல்ல பையன் மாதிரி தெரியாத பண்ண மாதிரி புரியாத பண்ண மாதிரி புரியாத வயசில் தெரியாமல் பண்ணது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியே வந்து அவர் சீன் போட்டுட்ருக்காரு. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்துட்டு சாரியும் கேட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொன்று வந்து சௌந்தர்யாவும் சொல்கிறாங்க. சௌந்தர்யாவும் வந்துட்டு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாவ ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்லும்போது, நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீ சௌந்தர்யா நீங்களும் நல்லா கேம் ஆடுறீங்க, பட் ஆனால் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு நேராக சொல்லிவிடுங்க, பின்னாடி பேசாதீங்க, நேராக சொல்லிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. ஏன்னா அடிக்கடி உட்காந்து சௌந்தர்யா விஷால் கிட்ட ஜெஃப்ரி கிட்டலாம் நிறைய பேசியிருப்பாங்க. இதில் சௌந்தர்யா ஜெஃப்ரி சௌந்தர்யா ஜாக்லின் அவங்கள அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நிஜமே ரொம்ப நிஜமாகவே ரொம்ப அழகானது. நம்ம ஃபஸ்ட்லேருந்து நிறைய இடத்துல அது பேசியிருப்போம். நடுவில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒன்றா இருப்பாங்க, அப்புறம் சண்டை போடுவாங்க, திருப்பி ஒன்றாவாங்க, திருப்பி அந்த கோவா கேங் வரும், திருப்பி சண்டை போட்டாங்க, திருப்பி இப்போ வந்து சௌந்தர்யா அம்மா வந்து உள்ளே சொன்னதுக்கப்புறம் திருப்பி வந்து ஜாக்லினை கூப்பிட்டு பேசி திருப்பி ஒன்றா இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நிஜமாகவே ஒரு க்யூட்னஸோட கலந்த ஒரு இன்னசென்ஸோடு கலந்த ஒரு ஒரு ஸ்டபன் அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர் திடீர்னு சண்டை போட்டுக்குவாங்க, திடீர் திடீர்னு சேர்ந்துக்குவாங்க. அப்படின்போது இந்த இடத்துல ஒரு குள்ளநரி ஆட்டம் ஆடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி தான் ஆடுவாங்க. ஆக்சுவலி ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணும்போது கூட ஜாக்லினும் சௌந்தர்யாவும் வந்து உட்காந்து உங்ககிட்ட எனக்கு என்ன பிடிக்கல, எனக்கு உங்ககிட்ட என்ன பிடிக்கல அப்படின்னு பேசுகிற இடத்துல கூட ஜெஃப்ரி நடுவில் வச்சு ஒரு இடத்துல பேசுவாங்க. நேற்று முந்தா நேற்றோ லைவ்ல சௌந்தர்யாவோட அப்பா அம்மா வந்துட்டு போனதுக்கப்புறம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க பேசலாங்கிறது மீறி ஸ்பெசிஃபிக்காக பேசும்போது ஜெஃப்ரி அந்த இடத்துல வச்சு பேசியிருக்க வேணாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஏன்னா சௌந்தர்யாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது முக்கால்வாசி இடத்துல ஜெஃப்ரி தான். ஆக்சுவலி விஷால் கூட ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பண்ணார். விஷாலும் ஜாக்லினை பற்றி பேசியிருப்பார். இதுதான் வந்து ஜாக்லினோட அவங்க ஸ்பெஷல் ஃப்ரெண்ட், அவங்களோட லவரும் சொல்லுவாங்க. விஷால் உங்களோட கேம் நல்லா இருக்குது, எல்லாம் பண்ணுறீங்க, எல்லாம் பார்த்தீங்களா அப்படின்லாம் அவர் கேட்கும்போது யதார்த்தமாக இவர் சொல்லுவார், ஒரு ஸ்பெஷல் ஃப்ரெண்ட், நான் பார்த்தோம் பார்த்தோம் அந்த கார்னரில் உட்காந்து பேசுனீங்கல்ல பார்த்தோம் அப்படின்னு. ஸோ நிறைய இடத்துல விஷால் வந்து தர்ஷிகா கிட்டலாம் ஜாக்லின் பற்றி ஜெஃப்ரி கிட்ட பேச மாட்டார், ஆனால் ஜ தர்ஷிகா கிட்ட பேசியிருப்பார், நிறைய இடத்துல பேசியிருப்பார். ஜெஃப்ரியும் விஷாலும் சேர்ந்து பேசியிருப்பாங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்துட்டு இவங்க வந்து இன்டெரக்டாகவும் டைரெக்டாகவும் ஜாக்லினோட வீட்டிலேருந்து வந்து சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் உள்ளே வந்து பதட்டமாக தான் இருக்கும். இதை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கல. ஆனால் ஸ்மூத்தாக ரொம்ப ஹாஷாலாம் கேட்க மாட்டாங்க, ஸ்மூத்தாக தான் கேட்டுருப்பாங்க. பட் ஆனால் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஜாக்லினுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாயிடும். அவங்க கிளம்புனதுக்கப்புறம் வந்து ஜெஃப்ரி கூப்பிட்டு, ஜெஃப்ரி நீ ஓகே தானா அப்படின்வாங்க. ரயானும் வந்துட்டு இது ரயான்கிட்டையும் பேச பேசுவாங்க ஜாக்லின்னு, இந்த மாதிரி வந்து ஜெஃப்ரி என்ன நினச்சிக்குவானா என்னவோ தெரில, அது வீட்டில் நான் சொன்னேன் இருந்தாலும் எங்கள் அம்மாலாம் கேட்டாங்க அப்படின்போது, இல்லை அது ஓகே தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஓகே தான், அவன் கூலாக தான் இருக்கான் அப்படின்னு ரயான் சொல்வார். அப்புறம் ஜெஃப்ரியும் கூப்பிட்டு கேட்டோன்னே, இல்லை அது ஓகே தான் ஓகே தானா, ஏன்னா அவர் செஞ்சது தானே சொன்னாங்க, செய்யாதது ஒன்றும் சொல்லி. அதுக்கேற்ற மாதிரி ஜாக்லின் ஒன்றுமே பண்ணலனாலும் ஜெஃப்ரியோட அம்மா கூப்பிட்டு வச்சு ஜாக்லினை பேசலையா, அப்போ அதுக்கு இதுக்கு சரியாக போச்சு அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டார். எடுத்துக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை, செஞ்சது தப்புனா தப்பு செஞ்சவங்க தண்ணி குடிச்சிருந்தானே ஆகணும், அதனால் அவர் அப்படியே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்க மாதிரி காமிச்சிக்குவார். பட் ஆனால் அவர் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு ஜாக்லின் ஜெஃப்ரியை பற்றி பேசலையானா பேசியிருக்காங்க, ஆனால் அவங்க இன்டென்ஷனாக பேசலை, ஒரு ஃப்ளோவில் எங்கேயாச்சும் வந்துச்சுன்னா பேசியிருக்காங்க. பட் ஆனால் ஜெஃப்ரி அளவுக்கு மோசமாக பேசலை அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. ஸோ இந்த இடத்துல ஜெஃப்ரி தான் வந்துட்டு சரியில்லை அப்படிங்கிறது தான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவும். ஸோ இந்த இடத்துல அதே மாதிரி தான் அவங்க வந்து அவங்க அம்மா அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாமே சொல்லிட்டு போகிறது. அதுக்கப்புறம் இன்னொன்று பேசுவாங்க, ஜாக்லின் வந்து எப்பயுமே வந்து எல்லா பெரிய விஷயம்லாம் ஹேண்டில் பண்ணிடுவா, அவள் வந்து நாமினேஷன் ப்ராசஸ் அதெல்லாம் ஹேண்டில் பண்ணிடுறா. பட் ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிடுறா, அழறா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட் ஆரம்பிப்பாங்க, அவங்களோட அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் ஆரம்பிப்பாங்க. அப்போ மஞ்சரியும் சொல்லுவாங்க, ஆமாம் கரெக்டு தான், அவங்க வந்து பெருசாக நாமினேஷன் ப்ராசஸ் பெரிய சண்டெல்லாம் ஜஸ்ட் லைக் that handle பண்ணிடுறாங்க. பட் ஆனால் ஒரு சின்னதாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை அவங்க நம்பினவங்க யாராவது ஹர்ட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து எமோஷ்னலாக ஹர்ட் ஆகிடுறாங்க. அந்த கார்பெட் அந்த ரெட் கார்பெட் விஷயத்துலையும் அப்படி தான் ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து தீபக் இது வந்து கரெக்டாக எடுத்து வைப்பாங்க மஞ்சரி அந்த இடத்துல. ஆமாம் அன்றைக்கி கூட தீபக் அண்ணா அந்த சாரி கேட்குற விஷயம் அப்படின்லாம் வர பட்சத்தில் ரொம்பவே ஹர்ட் ஆகிட்டாங்க. அவங்க வந்து தீபக் அண்ணா ஒரு பெரிய ரெஸ்பெக்டான ஒரு இடத்துல வச்சு பார்த்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தன்னை வந்து இப்படி புரிஞ்சிக்கல அப்படின்னும் போது, தீபக் அண்ணா புரிஞ்சிக்கல அப்படின்னும் போது அவங்க ரொம்பவே ஹர்ட் ஆகி அழுதாங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக மஞ்சரி அந்த பாயிண்ட் அந்த இடத்துல எடுத்துகிட்டு வருவாங்க. இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆகும்போதே தீபக் கிட்ட வந்து இவங்க ஜாக்லின் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, உள்ளே வந்து தீபக் வந்து கூப்பிடுவார் செய்வார், வாங்க வாங்கன்னு அப்படிலாம் சொல்லும்போது, என் பொண்ணு இந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கா, உங்களுக்காச்சும் பேக்ரவுண்ட் இருந்தது, அவங்களுக்கு அது கூட இல்லை, அவளே கஷ்டப்பட்டு அவளே வந்து மல்லு கட்டி அவளே என்ன சொல்கிறது முட்டி மோதி இந்த இடத்துக்கு வந்திருக்கா அப்படின்னு ஒரு சொன்ன இடம் வந்து தீபக் தன்னோட பொண்ணை வந்து காலில் விழுந்து சாரி கேட்க வச்சதாகட்டும், இல்லை அந்த சாரி கேட்டதுக்கப்புறம் தன்னோட பொண்ணை அழுது ஃபீல் பண்ணதாகட்டும், அவங்க ஃபேமிலியை ரொம்பவே ஹர்ட் பண்ணியிருக்கு. முக்கியமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் சரி, அவங்க அம்மாவையும் சரி, அவங்களோட அந்த ஸ்பெஷல் ஃப்ரெண்டையும் சரி ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அவங்க மீன் பண்ணுறாங்க. நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து அது தேவையில்லாத அவங்க அம்மா அதை சொல்லியிருக்க வேண்டாம், எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வராங்க அப்படின்னா, அப்போ எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வராங்கன்னா அவங்கவுங்களுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்குன்னா மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் இருக்கணுன்ற அந்த நினப்பும் இருக்கணும் அப்படின்னும் போது தீபக் அந்த இடத்துல அதை பண்ணியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான விஷயம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க அந்த இடத்துல அருணே அதை இனிஷியேட் பண்ணியிருந்தாலும் இட்ஸ் ஓகேம்மா பரவாயில்ல, இது ஒரு கேம் தான் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் காலைல விழற வரைக்கும் வந்து சாரி கேட்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பர்சனலாக சொல்லலை, அவங்க தான் என்ன பர்சன் எங்கள் அவங்க சொன்னது உங்களுக்கு பர்சனலாக ஹிட் ஆச்சுன்னா நீங்கள் சொன்னது அவங்களுக்கு பர்சனலாக ஹிட் ஆயிருக்கா இல்லையாங்கிறது அவங்க தானே சொல்லணும். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க நான் பர்சனலாக சொல்லலைன்னு? அப்படி இருக்கிற பட்சத்தில் அன்றைக்கி எவ்வளோ தீபக் ஆர்கியூ பண்ணியிருப்பார். அன்றைக்கி வீக்கெண்ட்லேயுமே ஜாக்லின் சௌந்தர்யா தான் திட்டு வாங்கியிருப்பாங்க. தீபக் எதுவுமே சேனல் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ மீன் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு ஜாக்லின் அம்மா இதை இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க, உங்களுக்காவது பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருக்குது, என் பொண்ணு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கா அப்படின்னு. அதே சமயத்தில் இது ரொம்ப ஹாஷாகவும் சொல்ல முடியாது, ஏன்னா ஷோ முடிகிற டைமுக்கு வந்துடுச்சு. இப்போது ஜாக்லினுக்கு சப்போர்ட்டிவாக அதே தீபக்கோ இல்லை அந்த குரூப்புமே இப்போ கொஞ்சம் தீபக், மஞ்சரி, முத்து, ஜாக்லின் ஒன்றா தான் உட்காந்து பேசுகிறாங்க செய்கிறாங்கன்னும் போது பழசை கிளற வேணான்றதுக்காக பட்டும் படாமல் சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் அந்த டைமில் அது ஹர்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை தான். இது நம்மளுக்கு ஒன் ஹவரில் காட்டவே இல்லை. ஸோ இதே வந்துட்டு அதே தீபக் அப்படி உள்ளே வரும்போது சொன்ன அவங்களே வந்து அதுக்கப்புறம் தீபக் நீங்கள் வந்து என் பொண்ணுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க, என் பொண்ணு அழும்போதெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக மோட்டிவேஷ்னலாக பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எங்கே பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கார்பெட் அப்படின்னு வரும்போது ஒரு வேளை இது நெகட்டிவாக இருக்குமா அப்படின்னு ஜாக்லின் ஃபீல் பண் ஃபீல் பண்ணுற இடத்துல முத்து சொல்லியிருப்பார், அது நாமினேஷன் இவ்வளோ நான் வீக் ஃபேஸ் பண்ணலை, அதுக்கான ஒரு டிசர்விங் தான் இருக்கும், நீ கவலைப்படாத, இது பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்லியிருப்பார். தீபக்குமே இதை நீ வேறு மாதிரி கூட ஹேண்டில் பண்ணலாம், நீ எதுக்கு ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லியிருப்பார். மஞ்சரி அந்த ரெட் கார்பெட்டில் அவங்க தான் வந்து அந்த கீழே கா அந்த கார்பெட் போட்டு போட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல மஞ்சரியை பற்றியும் ஜாக்லின் சொல்லுவாங்க, மஞ்சரி தான் எனக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க, அந்த அந்த கார்பெட் போட்டு போட்டு எனக்கு அது நடக்கும்போது செய்யும் போதெல்லாம் ஹெல்ப் பண்ணி அப்படின்னும் போது மஞ்சரிக்கும் thanks சொல்லுவாங்க. ஸோ பர்சனலாக மஞ்சரி, முத்து, தீபக் மூணு பேருக்குமே அவங்க அம்மா தேங்க்ஸும் சொல்லுவாங்க. அதே சமயத்தில் தீபக்கோட அந்த விஷயத்தையும் கொஞ்சம் கார்னர் பண்ண மாதிரியும் இருந்தது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ இது இப்படி தான் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் அழு அழுததெலாம் வந்து வந்துச்சா அப்படின்லாம் ஜாக்லின் கேட்பாங்க. அதுதான் நிறைய வந்துச்சு. நீ எதுக்கு வந்து அழுத, எப்பயும் அழுதுன்னா நான் அந்த இதுக்கு அந்த ஸ்கூல் டாஸ்க்கெலாம் அதான் அந்த மன்னிப்பு கேட்டப்போ அதுக்கெலாம் அழுது எவ்வளோ ஃபீல் பண்ண, அதெல்லாம் பார்த்து எப்படி இருந்துச்சு தெரியுமா எனக்கெலாம் ரெண்டு நாள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்க, அவங்க அம்மாவும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வெளில போகும்போது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஆல் the best சொல்லிட்டு மற்றெல்லாம் வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் அவங்க ஜென்யூனாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இதில் ஸ்டாட் சேனல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தீபக்கோட பாசிட்டிவ் மட்டுமே தான் காட்டிகிட்டு இருக்காங்க. யாராச்சும் தீபக்கு கொஸ்டின் கேட்டால் அந்த அருண் விஷயத்தில் கூட கேட்டப்போ அந்த ட்விஸ்டர் அவங்க அப்பா சொன்னதை அப்படியே விட்டுட்டாங்க, லேபர் மட்டும் தான் சொன்னாங்க. இதுலேயுமே வந்துட்டு தீபக் அம்மா அது பேசியிருக்காங்க உள்ளே வரும்போது, அதை காட்டலை. அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க, அந்த ஸ்கூல் டாஸ்கில் ரொம்பவே டல் ஆயிட்டாங்க மந் ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இதில் வந்து இன்னொன்று அவங்க அம்மா சொல்லுவாங்க, தீபக் அண்ணாவை வந்து அவங்க சின்ன வயசுலேருந்தே ரொம்பவே ரெஸ்பெக்ட் பண்ணுவாள். நீங்கள் அந்த ஜோடி சீசன்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா தீபக்கு, அந்த சீசன்லாம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரியங்காவும் தீபக்கும் சேர்ந்து தான் அது ஹோஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க அந்த ப்ரோக்ராம்லாம், ஜோ ஜோடி நம்பர் ஒன் அதெல்லாம். அப்போ வந்து நான் தீபக் அண்ணா ஷோ வரப்போகுது, பிரியங்கா அக்கா ஷோ வரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி அதை பார்த்து பார்த்து தான் அவள் அந்த மாதிரி ஆகணும், ஆங்கர் ஆகணும்னு அவளுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த ஷோக்குள்ளே வரும்போது தீபக் அண்ணாலாம் இருக்கார், சப்போர்ட் பண்ணுவாங்க, தீபக் அண்ணாலாம் இருக்கார், கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினச்சி வரும்போது ஒரு சில இடத்துலலாம் அவளுக்கு அது ஹர்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து இன்டெரக்டாகவும் டைரெக்டாகவும் தீபக் மீன் பண்ணுவாங்க. ஆனால் அதே சமயத்தில் இப்போ எல்லோரும் ஒன்றா இருக்காங்க, ஒன்றா ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆப்ரேட் பண்ணிக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்கன்ற போது பழசை பட்டும் படாமல் கொஞ்சம் அப்படி கிளறி விட்டு சொன்ன மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் எதுவும் ஒன் ஹவரில் வரவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து தீபக் ஒரு ஆட்டிடியூட் பர்சன் அப்படிங்கிறத ஸ்டார்டிங் காமிச்சாலும் அதை வந்து இன்டெரக்டாக எப்படி சொல்லுவாங்கன்னா பாய்ஸ் டீமாக இருக்கும். ஏன்னா அப்போ அந்த ஸ்கூல் டாஸ்க் நடக்கும்போதெல்லாம் பாய்ஸ் டீம் பாய்ஸ் டீமாக இருக்கும்போது ஒரு மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் ஆனோடனே ஒரு மாதிரி மாறிட்டார். அப்படின்னும் போது இதே தான் சௌந்தர்யா விஷயத்துலேயே அவர் பண்ணியிருப்பார். இப்போ சௌந்தர்யா கூட க்ளோஸாக இருந்தாலும் ஒரு பீரியட் ஆஃப் டைமில் சௌந்தர்யா வந்து விஷாலோட பேச்சை கேட்டு அவருமே இக்னோர் பண்ணது, ரிஜெக்ட் பண்ணது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ சீனியர் பர்சன் அப்படின்னும் போது ஒருத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் அதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாரா ஆக வேணாமான்றது அவர் தான் டிசைட் பண்ணணும். ஸோ மெச்சூராக ஒரு விஷய விஷயத்தை பார்க்கணுங்கிறது தான் அவருக்கு இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். பட் ஆனால் அதை இப்போ பண்ணுறாரான்னு தெரில, ஸ்டார்டிங்கெல்லாம் அவருமே பண்ணலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த இடத்துல மொத்த பிளேமையும் தூக்கி ஜாக்லின் மேலேயும் சௌந்தர்யா மேலேயும் நீங்கள் ஒரு டைம் ஸ்டார்டிங்கில் அப்படி இருந்தீங்க, இப்போ நீங்கள் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னும் போது அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிறது இருக்கட்டும் சார், நீங்களும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயம் இருக்கும்போது அதை தான் இப்போ நீங்கள் சட்டிலாக காட்டிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதை விட்டுட்டு நீங்களும் ரொம்ப பர்ஃபெக்ட்லாம் கிடையாது. வரவங்கெல்லாம் தீபக் கேம் நல்லாயிருக்கு, தீபக் கேம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னால் பார்க்குறவங்களாம் மோஸ்ட்லி ஒன் ஹவர் தான் பார்க்குறாங்க அப்படின்னும் போது சேனலுமே தீபக்கை பாசிட்டிவாக தான் காட்டுறாங்கன்னும் போது அவரோட நெகட்டிவ் ஷேடை வெளில காட்டாதது சேனலோட மிஸ்டேக்காக, இல்லைனா அவர் விஜய் டிவி ப்ராடக்ட் சீனியர் ப்ராடக்ட்டுன்றதுனால அவர் அப்படி தான் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சேனல் சொல்லி தான் உள்ளே அனுப்புகிறாங்களா எல்லாரையும் அப்படிங்கிறது தெரியல. இந்த இடத்துல தீபக்கும் அந்த கேமில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காரு, நிறைய வேர்ட்ஸ் விட்டுருக்காரு, நிறைய ஆட்டிடியூட் காட்டியிருக்காரு. ஜால்ரா கும்பல்னு தனக்குன்னு ஒரு குரூப்பிசம் வச்சுருந்துருக்காரு, ஆனால் அது வெளில தெரியாமல் வச்சுருந்துருக்காரு, அதை விஜய் டிவி ப்ராடக்ட்ஸாகவே வச்சுருந்துருக்காரு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ இதில் தீபக் டைட்டில் வின்னர் ஆவாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, டைட்டில் வின்னர் ஆக வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் டாப் ஃபைவ்ல தீபக்கை கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு ஈக்குவல் டஃப் கொடுக்க மஞ்சரியும் உள்ளே வருவாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரை விடவும் அதுக்கான இன்னொரு ஒரு பொசிஷன் எக்ஸ்ட்ராவாக ஜாக்லின் இருக்காங்கன்றது தான் யதார்த்தமான உண்மை. எனக்கு தெரிஞ்சு இந்த பேரண்ட்ஸ் ஸ்டார்ஸ்க்கெல்லாம் வர பட்சத்தில் ஒவ்வொருத்தர் பேரண்ட்ஸான் போது லாஸ்ட்டாக முத்துவோட ஜாக்லினோட பேரண்ட்ஸும் முத்துவோட பேரண்ட்ஸும் தான் வராங்க அப்படின்னும் போது ஜாக்லினோட பேரண்ட்ஸ் வந்து எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு ஒரு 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 பீரியட் ஆஃப் டைமில் ஜாக்லின் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுருப்பாங்க. ஜாக்லின், அருண், ஏன்னா இவங்க மூணு பேர் தான் லாஸ்ட் வராங்கன்னும் போது நம்ம இது இப்படி கூட எடுத்துக்கலாம், ஒன் டூ த்ரீன்னு கீழேருந்து கூட வரலாம். Muthu first, Jacqueline second, third Arun அப்படின்னு கூட நம்ம கொண்டு போகலாம். அப்புறம் ஃபோர் ஃபைவ் அப்படின்ற பிளேஸில் சௌந்தர்யா, தீபக், ஜாக்லி, மஞ்சரி இப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். ஸோ இப்படி தான் ஜாக்லினோட அவங்க வீட்டிலேருந்து வந்த அந்தோட என்ட்ரி நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லணும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you.